வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். திருநெல்வேலி மாவட்டம், தமிழ்நாடு, ஆழ்வார்குறிச்சி அருள்மிகு வன்னியப்பர் ஆலயம். மூலவர் வன்னியப்பர், அம்மன் தாயார் சிவகாமி சுந்தரி. 1000-2000 வருடங்களுக்கு முன் பழமையானது. ஊர் ஆழ்வார்குறிச்சி, மாவட்டம் திருநெல்வேலி. காசியில் பஞ்ச குரோச தலங்களில் யார் வசிக்கிறார்களோ அவர்களுக்கு பாவம் செய்யும் எண்ணமே தோன்றுவதில்லையாம். அதுபோல இந்த கோயிலை சுற்றியும் பஞ்ச குரோச தலங்கள் உள்ளன. பாப்பான் குளம், ராமேஸ்வரர், பாபநாசம், பாபநாசநாதர், திருவாலீஸ்வரம், திருவாலீஸ்வரநாதர், சிவசைலம், சிவசைலப்பர் ஆகியவற்றுடன் ஆழ்வார்குறிச்சி வன்னீஸ்வரர் கோயில் ஆகியவையே அத்தலங்கள். இவை கோவிலை சுற்றி 25 கிலோமீட்டர் தூரத்துக்குள் உள்ளன. எல்லா தலங்களுக்கும் இங்கிருந்து பஸ் வசதி உண்டு. நவக்கிரக பரிகார யந்திரம். மற்ற கோயில்களைப் போல இங்கு நவக்கிரக சன்னதி இல்லை. ஆனால் சுவாமி சன்னதியின் முன் மண்டபத்தில் நவக்கிரக யந்திரம் புடைப்புச் சிற்பமாக இருக்கிறது. இது ஒரு அபூர்வ அமைப்பாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரம் தாணுமாலயன் கோயில் நீலகண்ட விநாயகர் முன்புள்ள மண்டபத்தில் இது போன்ற அமைப்பு உண்டு. ஆனால் சிவனின் முன்னிலையில் நவக்கிரக யந்திரம் வடிவமைக்கப்பட்டிருப்பது இங்கு மட்டுமே. பிற கிரகங்களுடன் பாம்பு வடிவில் ராகு கேது உள்ளன. இந்த கிரகங்களை பாம்பாட்டிகள் போன்ற உருவில் உள்ளவர்கள் ஆட்டி வைப்பது போல் சிற்பம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோயிலுக்கு வெளியே சற்று தூரத்தில் உள்ள அக்னி தீர்த்தத்தின் நீர் தீர்த்தத்திற்குள் உள்ள சிவலிங்க மண்டபத்தை மூழ்கடித்ததால் மழை பெய்யும் என்பது ஐதீகம். சாஸ்தா சந்நிதியில் சாஸ்தா பலிபீட வடிவில் இருக்க அருகில் பூர்ண புஷ்கலா அருளுகின்றனர். கருவூர் சித்தர் ஒரு தூணில் நாயுடன் காட்சி தருகிறார். சித்தர் வழிபாடு செய்பவர்களுக்கும் தியானம் செய்பவர்களுக்கும் ஏற்ற அமைதியான சூழலில் கோயில் இருக்கிறது. இவ்வுலகில் ஆக்கல் அழித்தல் ஆகிய இரு தொழில்களையும் அக்கினியே செய்கிறது. யாகங்களிலும் நைவேத்தியம் தயாரிக்கவும் சமையலுக்கும் பயன்படும் அக்கினி மனிதன் இறந்து போனால் அவனது உடலை எரிக்கவும் பயன்படுகிறது. அவனது ஆத்மாவை இறைவனிடம் கொண்டு சேர்க்கிறது. ஒரு முறை சப்த ரிஷிகள் யாகம் செய்தனர். அவர்களது யாக குண்டத்தில் எரிந்த நெருப்பு சரிவர எரியவில்லை. இதனால் அக்னி பகவானை ஒளியிழந்து போகுமாறு அந்த ரிஷிகள் சபித்தனர்.
தனது கடமையை சரிவர செய்யாமல் சாபத்திற்கு ஆளான அக்னி பகவான் மீண்டும் தனது பழைய நிலையை பெற சிவலிங்கம் ஸ்தாபித்து வழிபட்டார். பூலோகத்தில் ஒரு நதியின் கரையில் அவர் இந்த பூஜையை செய்து வந்தார். சிவபெருமான் அவருக்கு காட்சியளித்து மீண்டும் ஒளி தந்தார். சீதா தேவியின் கற்பை நிரூபிக்க தான் உதவியதால் தான் தவமிருந்த இடத்தில் ஓடிய நதிக்கு அவளது கணவரான ராமனின் பெயரை வைத்தார். அது ராமநதி என பெயர் பெற்றது. வன்னி என்றால் அக்னி. அக்னி பகவான் வழிபட்ட ஈசன் என்பதால் இறைவன் வன்னியப்பர், வன்னீஸ்வரர், அக்னீஸ்வரர் என்ற திருநாளங்களால் அழைக்கப்படுகிறார். நன்றி.